கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அத்துமீறி செயல்படும், அத்துமீறி செயல்படும் NIA அமைப்பை, NIA அமைப்பை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தேச விரோத வீடுகள், தேச விரோத வீடுகள் பாதுகாப்பா இருக்குது, பாதுகாப்பா இருக்குது. மக்களுக்காக செயல்படும், மக்களுக்காக செயல்படும், மக்களுக்காக செயல்படும், மக்களுக்காக செயல்படும் எஸ்டிபி கட்சியினர் மீது, எஸ்டிபி கட்சியினர் மீது வன்மமாக செயல்படும், வன்மமாக செயல்படும் என்ஐஏவை கண்டிக்கின்றோம், என்ஐஏவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். NIA ரெய்டை, NIA ரெய்டை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். என்ஐஏவே, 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 என்ஐஏவே நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. என்ஐஏவே, என்ஐஏவே, என்ஐஏவே வெளியேறு, வெளியேறு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அரசின் கைப்பாவையாக செயல்படக்கூடிய என்ஐஏவை கண்டிக்கின்றோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். உண்மையின் குரல் வெல்லட்டும், உண்மையின் குரல் வெல்லட்டும்.
ஒன்றிய அரசின் கைப்பாவை என்ஐஏவே வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு, என்ஐஏவே வெளியேறு.
ஒன்றிய அரசின் கைப்பாவை என்ஐஏவே வெளியேறு.
என்ன என்ன பின்னாடி வாங்க.
சங்கர் சங்கர் பின்னால வா, சங்கர் பின்னால வா.
ஏ அவரு ஒருத்தர்.
உள்ள போ, முன்னா போகாதீங்க.
இருமா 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 இருமா.
ஜீப்பு ஏற போறாரு, ஓடாதீங்க. சங்கரு சொன்னாக்கள் சங்கரு.
அண்ணே, அண்ணே, அண்ணே. ஏ பின்னாடி வண்டி, பின்னாடி வண்டி, வண்டி சைடில் வாங்க.
Okay okay.
இங்க வா. பின்னாடி வா.
போடுங்க, நீ போடு.
என் பேர் ஷேக் அப்துல்லா. நான் எஸ்டிபி கட்சியுடைய திண்டுக்கல் மாவட்ட பொருளாளராக இருக்கேன். எஸ்டிபி கட்சியில் இணைஞ்சு மக்களுக்கான பணி, மற்ற எல்லா பணிகளும் நான் சமூக பணி செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து பொழுது போய்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கி காலைல திடீர்னு ஆறு மணிக்கு அஞ்சே முக்காலுக்கு வந்து கதவு தட்டி உங்கள் வீட்டை சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ஐ அதிகாரி வந்து சோதனை பண்ணுறதுக்கு வந்தாங்க. என்னன்னு கேட்டாங்கன்னா கடைசியாக வந்து சோதனை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து கையெழுத்து வாங்கினாங்க. எங்கள் வீட்டை கையெழுத்து, வீட்டில் இருந்த செல்ஃபோனு, என் செல்ஃபோனு, வீட்டில் இருந்த செல்ஃபோனு, நான் பயணிக்கக்கூடிய கட்சியுடைய உறுப்பினர் கார்டு, இதெல்லாத்தையும் க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சமூக பணி செய்கிறது வந்து அவங்களுக்கான இதாக தெரியல அவங்களுக்கு. அதனால வந்து மிரட்டி பார்க்கணும் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து என்ன செய்கிறாங்க, எங்களுடைய பணிகளை முடக்கணும், இந்த இதில் நம்ம ஒதுங்கி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த சோதனை நடத்தி எங்களை மிரட்டி அச்சுறுத்திட்டு இருபத்தஞ்சாந்தேதி நேரில் நீங்கள் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்காங்க. எங்களை
எதன் அடிப்படையில் வந்தாங்க கேட்டிங்களா?
கேட்டதுக்கு வந்து சோதனை போகிறதுக்கு வந்திருக்கோம், பழைய கொலை வழக்கு அது இப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, அதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம்லாம் கிடையாது.
யார் கொலை வழக்குன்னு சொன்னாங்களா? ஏதோ கொலை வழக்கு, ராமலிங்கம் கொலை வழக்கு சம்பந்தம்.
ஆ அந்த மாதிரி சொன்னாங்க.
ஆ, அதுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி கேள்விகள் உங்களுக்கு எழுப்புனாங்க?
கேள்வியே கேட்கவே இல்லை.
ஆ,
கேள்வியே கேட்காம ஃபுல்லாக வந்தாங்க. அவங்களாம் வந்து சோதனை போட்டாங்க. சோதனை போட்டு எழுதிட்டு கையெழுத்து வாங்கிட்டு இருபத்தஞ்சு நீங்கள் நேரில் ஆஜராகணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
வெறும் செல்ஃபோனு உறுப்பினர் அட்டை மட்டும் எடுத்து போனாங்களா?
உறுப்பினர் அட்டை மட்டும் எடுத்துகிட்டு போய் வேறு எதுவும் எடுத்துகிட்டு போகல,
வேறு எதுவும் வேறு எதுவும் எடுத்து
இல்லை, இந்த ஏற்கனவே அந்த கொலை வழக்குன்னா ராமலிங்கம் கொலை வழக்குன்னு சொல்லி கேட்டாங்களா, இல்லை வேறு எதுவும் கேட்டாங்களா?
வேறு எதுவும் கேட்கல, வேறு எதுவும் கேட்கல.
இல்லை, அந்த அந்த கொலை வழக்குன்னு கேட்டாங்க.
அந்த வழக்கு மட்டும் தான் சொல்கிறாங்க.
போதும்.
பேர் பௌசூர் ரஹ்மான், எஸ்டிபி கட்சியினுடைய திண்டுக்கல் மாவட்ட பொதுச் செயலாளர். இன்று அதிகாலை புதன்கிழமை சேக்கப்துல்லா எங்களுடைய மாவட்ட பொருளாளர் வீட்டில் என்ஐஏ ரெய்டுங்கிற பேரில் வந்திருக்கு. இப்போ எங்களுடைய சேக்கப்துல்லா வந்து எல்லார் மக்கள் மத்தியிலையும் நல்லா பழகக்கூடியவர். மக்களுக்காக எந்த நேரமும் பணி செய்யக்கூடிய, இரவு பகல் பார்க்காம திண்டுக்கல் இந்த பகுதி மக்கள் எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி சேக்கப்துல்லா கான்டாக்ட் பண்ணக்கூடிய ஒரு பொது நலமாக செயல்படக்கூடிய ஒரு நபர். அதெல்லாமல் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதிகாலையில் வந்து ஒரு அத்துமீறிய ஒரு சூழ்நிலையில் அவங்க வீட்டுக்கு தொந்தரவு கொடுக்கணுங்கிறதுக்கே வந்திருக்காங்க. காரணம்னா அவங்க ஒரு கூட்டு குடும்பம். இந்த வீட்டில் கிட்டத்தட்ட அவங்க அண்ணன் தம்பி ஒரு ஆறு பேரோ எத்தனை பேர் அண்ணன் தம்பி ஆறு பேர் அண்ணன் தம்பி ஒரே வீட்டில் இருக்கிறாங்க.
ஆறு பேர் ஆறு பேர்.
அப்போ எத்தனை பேர் இந்த வீட்டில் ஒரு காலனி மாதிரி இந்த வீடு, இந்த சின்ன ஒரு வீட்டில் ஒரு காலனி மாதிரி குடியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு தொந்தரவு ஏற்படுத்தணும், ஒரு அச்சுறுத்தணுங்கிற அடிப்படையிலேயே அதிகாலையில் வந்து புள்ள குட்டி அவங்களுடைய பெண்கள் எல்லாத்துக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை எல்லாத்துக்கும் குடும்பத்துக்கே ஏற்படுத்துங்கிற அடிப்படையில் இன்றைக்கி என்ன என்ன செஞ்சிருக்கு, இது மாதிரி வந்து ரெய்டு விடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அவங்க வந்து ஒரு அச்சுறுத்தலுங்க அடிப்படையிலே வந்திருக்காங்களே தவிர அவங்க சொல்லக்கூடிய எந்த விதமான ஒரு கொலை வழக்கு சம்பந்தமாகவோ இல்லை மற்ற எந்த இதுவுமே கிடையாது. ஒரு எங்களை வந்து எஸ்டிபி கட்சி அச்சுறுத்தல்னு நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் என்ன செய்யாது, நடக்காது. தொடர்ந்து மத்திய அரசினுடைய கைப்பாய நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்று கூட ஐபினுடைய வீட்டில் வந்து ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐபியுடைய வீட்டில் வந்து இடி ரெய்டு நடந்திருக்கு. அதே போன்று இன்னும் எங்களுடைய மாவட்ட பொருளாளர் வீட்டில் வந்து என்ஐ ரெய்டு நடந்திருக்கு. இது எல்லாமே வந்து மத்திய அரசு வந்து யார் மத்திய அரசுக்கு எதிராக வந்து எது கருத்துக்கள் சொன்னாங்கன்னா மத்திய அரசுடைய மக்கள் விரோத போக்குக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு கட்சி எஸ்டிபி கட்சியின் மீது வன்மத்தை கத்துறதுக்காக என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி நடக்குது. குறிப்பாக வந்து வக்ஃபு வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக எஸ்டிபி கட்சி முனைப்போடு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதை தடுக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு என்ஐ இந்த ரெய்டை வந்து நடத்தியிருக்கு. இதை நாங்கள் வன்மையாக வந்து கண்டிக்கின்றோம். இதனை வந்து சட்ட ரீதியாக எதிர்கொள்ள எஸ்டிபி கட்சி என்றும் தயாராக இருக்கின்றது.